ரைட், அப்படியே வெளியில வந்துருங்க அக்கா. பேருக்காரி வெளியில வந்துருங்க அக்கா. அண்ணே நீங்களும் வெளியில போயிருங்க. யாரு தம்பி? அந்த காப்பு கட்டி இருக்கவனா தம்பி? யாருப்பா காப்பு கட்டி இருக்காளா தம்பி? இங்க வாயா.
Okay right. மத்தவங்க விளையாடுங்க, மத்தவங்க விளையாடுங்க. தற்சமயம் நீங்கள் அவளோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி மண்ணிலே அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு கொப்புடநாயகியம்மன் கோவில் தேர் திருவிழாவினை முன்னிட்டு காரைக்குடி மண்ணின் மைந்தர்கள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் ஏழாம் ஆண்டு வடமாடு நிகழ்ச்சியிலே
தம்பி பன்னெண்டு கேட்டுக்கிட்டு இருக்கும்போது அப்புறம் உள்ள போய் என்ன இது என்ன விளையாட்டு நினைச்சியா?
அண்ணே இந்த கேலரி மேல கொஞ்சம் ஏறாதீங்க அண்ணே. கொஞ்சம் சைடு அண்ணே, கேலரி மேல கொஞ்சம் மேல ஏறாதீங்கண்ணே.
தம்பி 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 அதெல்லாம் முடியாது, நீங்க வெளியில உட்காருங்க. இது என்ன உங்க நினைச்சதுதா? வெளியில உட்காருங்க.
தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு நிகழ்ச்சி என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றிய மருதிப்பட்டி வீர தமிழச்சி மருத மீனாள் அவர்களது மிஸ்டர் ஒயிட் நினைவாக ராஜா காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன. அந்த காலையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் செஞ்சை வேட்டை காளியம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நீங்கள் அவளோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற தமிழனுடைய வீரம், கலாச்சாரம், பாரம்பரியத்தினை மீட்டிடும் விதமாக தமிழனுடைய கலாச்சார நிகழ்ச்சியான வட மஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை கொண்டாடிடும் விதமாக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி மண்ணின் மைந்தர்கள் சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா.
அருள்மிகு ஸ்ரீ கொப்படியம்மன் நாயகம்மனுடைய தேர் திருவிழாவை முன்னிட்டு காரைக்குடி மண்ணின் மைந்தர்கள் சார்பாக ஏழாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே களம் காணப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்றிடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற மருதிப்பட்டியை சேர்ந்த மிஸ்டர் ஒயிட் நினைவாக ராஜா காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையை எப்படியும் பிடித்து பரிசுத்தை நாங்களும் இதே சிவகங்கை மாவட்டம் செஞ்சை வேட்டைக்காளியம்மன் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், மாட்டை வால்ல ஒரு ஆள் தான் பிடிக்கணும், நெத்தியில அடிக்கக்கூடாது, டை அடிக்கக்கூடாது, கிரவுண்டுக்குள்ள உட்காரக்கூடாது. வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள். நடைபெற இருக்கிற நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவானது சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி மண்ணின் மைந்தர்கள் சார்பாக அருள்மிகு ஸ்ரீ கொப்படை நாயகம்மனுடைய தேர் திருவிழாவை முன்னிட்டு ஏழாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவினுடைய இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மருதிப்பேட்டையைச் சேர்ந்த மிஸ்டர் ஒயிட் நினைவாக ராஜா காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது.
இதனைத் தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக அமராவதி புதூர் நாட்டார்கள் சார்பாக ஆர் எம் காந்தி அம்மாள் நினைவாக
கார்த்திக்
கார்த்திக் சோமனா அவர்களது காலை அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் செருகப்பட்டி எருவியம்மன் குழு வீரர்கள் தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றார்.
அதனைத் தொடர்ந்து நான்காவது சுற்று நிகழ்ச்சியிலே அமராவதி புதூரை சேர்ந்த எம் எம் பிரதர்ஸ் மாறன் தம்பிகள் காலையை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு என்போடு அழைக்கப்படுகிறார்கள். அந்த காலை இறக்குவதற்கு கள்ளிக்குடி கருப்புசாமி குழு வீரர்களும் தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை செய்யுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை பெறுவதற்கு சிங்கம்புணரி ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா? காரைக்குடி அருகாமையில் உள்ள செஞ்சையை சேர்ந்த மண்ணின் மைந்தர்கள் வேட்டை காளியம்மன் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்றிடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சிங்கம்புணரி ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற மருதிப்பட்டியைச் சேர்ந்த மருதன் மீனாள் அவர்களது மிஸ்டர் ஒயிட் நினைவாக ராஜா காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையை எப்படியும் பிடித்த பரிசு தொகை நாங்களும் செஞ்சை மண்ணுக்கு சென்றிடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற வேட்டை காளியம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். காரைக்குடி நகர் மண்ணின் மைந்தர்கள் சார்பாக அருள்மிகு ஸ்ரீ கொப்படையம்மன் கோயிலுடைய தேர் திருவிழாவை முன்னிட்டு ஏழாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மருதங்குடி ரமேஷ் ராஜா சார்பாக இருநூத்தி ஒன்று, அமலாக்கத்துறை சிறப்பு அரசு வழக்கறிஞர் வடமாட்டினுடைய உரிமையாளர் மருதங்குடி அஜிதாயிர் வழக்கறிஞர் ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மாடு களமிறக்கப்பட்டு ஆறு நிமிடங்கள் மாடு களமிறக்கப்பட்டு ஆறு நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மருதங்குடி ரமேஷ் ராஜா சார்பாக இருநூத்தி ஒன்று, அமலாக்கத்துறை சிறப்பு அரசு வழக்கறிஞர் அஜித் வடமாட்டினுடைய உரிமையாளர் அஜித் ஆகிர் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
காரைக்குடியினுடைய தெற்கு காவல்துறையினுடைய சார்பு ஆய்வாளர் அவர்களை விழா கமிட்டியாளர் சார்பாக வருக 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 என்பது அழைக்கப்படுகிறார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு பெறுவதற்கு செஞ்சை மண்ணின் மைந்தர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, மருதங்குடி மருதி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டியினா இதுலையா போட்டி எங்க பாத்திரம்? வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள், நிதானமா விளையாடுங்க, அவசரப்படாதீங்க, வாழை பிடிச்சு நல்லா சடட்டி விளையாடுங்க. வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள். பரிசு பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்துடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்துடவா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்ற மருதிப்பேட்டையை சேர்ந்த மருத மீனால் அவர்கள் மிஸ்டர் ஒயிட் நினைவாக ராஜா காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலை எப்படியும் பிடித்த பரிசுத்து நாங்களும் செஞ்ச மண்ணின் மைந்தர்கள் வேட்டை காளியம்மன் குழு வீரர்களை கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே தம்பி பஸ் எய்ட் பண்ணிக்கிறீங்க சார், கொஞ்சம் பாருங்க சார், ஃபயர் சர்வீஸ் சார். பரிசுத்தை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காரைக்குடி மண்ணின் மைந்தர்கள் சார்பாக அருள்மிகு ஸ்ரீ கொப்பரையம்மன் கோயிலுடைய தேர் திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஏழாம் ஆண்டு மாபெரும் வடமாடு திருவிழா. இந்த ஏழாம் ஆண்டு வடமாடு திருவிழாவிலே காயப்பட்டுட்டாங்க தம்பி. சப்சிடி என்ன இறங்கிக்கலாம், காயப்பட்டாச்சுன்னா ஒரு ஆள் சப்சிடி இறங்கிக்கலாம் தம்பி. கையை தூக்கிட்டு உள்ள இறங்கிறான். ஏற்கனவே வெளியேற்றினாலும் இறங்கக்கூடாது, அதை பார்த்துக்கிறங்க. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றிய மருதி பெட்டிக்கு பெருமை சேர்த்துடவா, காரைக்குடி செஞ்சை மண்ணின் மைந்தர் வேட்டைக்காளியம்மன் வீரர்களுக்கு பெருமை சேர்த்துடவா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு சென்றிடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்ற சிங்கம்புணரி ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற மருதிப்பேட்டை சேர்ந்த மிஸ்டர் ஒயிட் நினைவாக ராஜா காளை வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடங்க. வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடங்க. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பரிசு தொகை பெறுவதற்கு துடிப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்துடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்து. தம்பி எந்திரிச்சிருங்க, படக்குன்னு எந்திரிச்சிருங்க தம்பி. பக்கத்துல இருக்கிறாள் புடிச்சு இழுத்துருங்க, மாடு பாஞ்சு வராம. பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி மண்ணின் மைந்தர்கள் சார்பாக அருள்மிகு ஸ்ரீ கொப்படை நாயம்மன் கோயிலுடைய தேர் திருவிழாவை முன்னிட்டு ஏழாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிலே இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் களம் கொண்டுள்ள காலை மருதிப்பேட்டை சேர்ந்த சிவகங்கை மாவட்டம் மிஸ்டர் ஒயிட் நினைவாக ராஜா காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காளையை எப்படியும் பிடித்து பரிசு தொகையை நாங்களும் வென்றே தீருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு கடுமையாக போராடி கொண்டிருக்கின்ற வீரர் சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி செஞ்சை வேட்டைக்காளியம்மன் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி மண்ணின் மைந்தர்கள் சார்பாக ஏழாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவுடைய இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் களம் கொண்டுள்ள காளை சிவகங்கை மாவட்டம் மருதிப்பேட்டை சேர்ந்த மிஸ்டர் ஒயிட் நினைவாக ராஜா காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காளையை எப்படியும் பிடித்த பரிசுத்தை நாங்களும் செஞ்சை மண்ணிற்கு சென்றிடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற வேட்டை காளியம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். என்னப்பா உள்ளூர் டீம் விளையாடுற சவுண்ட் இல்லையா? எங்க பாப்பா பாத்திரம் மாத்திரம் காளையா காளையர்களா, காளையா காளையர்களா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மருதங்குடி ரமேஷ் ராஜா சார்பாக இருநூத்தி ஒன்று, அமலாக்கத்துறை சிறப்பு அரசு வழக்கறிஞர் வடமாட்டினுடைய உரிமையாளர் பி அஜித் ஆகியோர் சார்பாக ஒன்றில் இரண்டில் ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் விழா கமிட்டியாளர்கள் சார்பாக வழங்கும் பரிசு தொகையை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் மருதிப்பேட்டை சேர்ந்த மருதன் மீனாள் அவர்கள் மிஸ்டர் ஒயிட் நினைவாக ராஜா காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. காலில் ஒரு ஆளு தம்பி நம்ம ரெண்டு பேரும் பெற்றுக்கூடாது. பரிசு தொகை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? வேட்டை காளியம்மன் வீரர்களுக்கு பெருமை சேர்த்துடவா, மருதி பட்டிக்கு பெருமை சேர்த்துடவா? அந்த மைக் யாரு? அந்த மைக் ஆஃப் பண்ணுங்க.
ஏழைகளை
அந்த மைக் ஆஃப் பண்ணுங்க. ஏன் மைக் ஆஃப் பண்ணுங்க? இருங்க, கடைசி நேரம். பரிசு தொகை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா,
ஏழைகள் தொழிலாளர்கள் தயவு செய்து கீழே இறங்குங்க.
காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? போட்டியில இதுலயா போது எங்க பாத்துருவா? பரிசு தொகை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? வீரர்கள் வெற்றி பெற்றாங்க. மாடு வெட்டுங்க. வீரர்கள் வெற்றி பெற்றாங்க. பதினாலு நிமிடங்கள் முப்பத்தி எட்டு வினாடியா. மாடு வெட்டுங்க தம்பி. உரியா அங்க பாரு, உரியா அங்க பாரு. சூப்பர். மிக சிறப்பாக அன்பு தம்பிகளுக்கு மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கம். மாட்டினுடைய உரிமையாளருக்கு மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கம். பதினாறு நிமிடங்கள். சூப்பர், அருமையான சூப்பர்.
தம்பி, மாடு ஒரு பரிசு ஆயிட்டு போயிடணும்.